இது என்னய்யா பார்க்கறதுக்கு மஞ்சள் மாதிரி இருக்கோ? மஞ்சள்னு கரெக்டாக சொன்னா.
வாசனைக்கும் நிறத்துக்கும் மசாலா உணவுகளில் சேர்க்கப்படும் மஞ்சளில் பல மருத்துவ குணங்கள் அடங்கி உள்ளன. மேலும் மஞ்சள் சிறந்த வலி மற்றும் வீக்க நிவாரணியாகும். தோலை பாதுகாக்கும் அரணாகவும் மஞ்சள் விளங்குகிறது. மஞ்சள் இரத்தத்தை சுத்தம் செய்து உங்கள் சக்திக்கு ஒரு தெளிவான தன்மையை அளிக்கிறது.
என்னது, மஞ்சள் ரத்தத்தை சுத்தம் செய்யுமா? கேட்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
சளி தொந்தரவால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், தினமும் காலையில் மூக்கடைப்பால் சிரமப்படுபவர்கள் வேப்பிலை, தேன், மிளகு இவற்றோடு மஞ்சள் இதன் அனைத்தையும் உட்கொள்வதன் மூலம் பெரிதும் பலன் பெறலாம். தோல், சிறுகுடல், குடல் மற்றும் மார்பக புற்றுநோய் வராமல் நம்மை பாதுகாக்க மஞ்சள் கலந்த பாலை அருந்துங்கள். புற்றுநோய் செல்களை தடுக்கும். கீமோதெரபியால் உண்டாகும் பக்க விளைவுகளையும் மஞ்சள் குறைக்கும்.
இந்த மஞ்சள் வைரஸ் பாக்டீரியாலாம் எதிர்க்குமா?
நிச்சயமாக. அதனால்தான் சளி மற்றும் இருமலை தீர்க்கும் அருமருந்தாக மஞ்சள் இருக்கிறது. தொண்டை கரகரப்பாகும் பிரச்சனைக்கு உடனடி நிவாரணம் தருவது மஞ்சள் கலந்த பால். உடல் வெப்பம் அதிகரிக்கும். இதன் காரணமாக நெஞ்சு சளி மற்றும் சைனஸ் பிரச்சனைகள் தீரும். மஞ்சள் கலந்த பால் கீழ்வாதத்தை குணமாக்கும். முடக்குவாதத்தின் காரணமாக உண்டாகும் வீக்கத்தையும் குறைக்கும். தசை மற்றும் எலும்புகளில் ஏற்படும் வலியை குறைத்து வளைவுத்தன்மையை அதிகரிக்கும். முதுகுத்தண்டு மற்றும் மூட்டுக்களை உறுதிப்படுத்தும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஆன்டி ஏஜிங் பொருட்கள் போன்றவை ஏராளமாக இருக்கிறது. மேலும் இதில் kurkumin எனும் பொருளும் உள்ளது. இவை உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வளிப்பதாக பல ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. நினைத்தால் தினமும் காலையில் வெதுவெதுப்பான நீரில் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து குடித்து வாருங்கள். உங்கள் வறட்டு இருமல் குணமாகும்.
அதாவது மஞ்சளை வாங்கி நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி அரைக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றீங்க. சரி, இப்போ நான் கேட்குறேன், அந்த மஞ்சள் எங்க?